ஃபஸ்ட்டு வந்து கந்தாயபாளையத்துலங்க ஆர்டர் போட்டாங்கங்க. கந்தாயபாளையத்துலேருந்து அங்கேயுமே மேல் ஜாதிக்காரர் வந்து சக்ரீஸ் வந்து சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கேயும் வேண்டான்ட்டாங்கங்க. அப்புறம் மறுபடியும் வையகானம்புதூர் போட்டாங்க. திருமணக்கவுண்டம்பாளையம் போட்டாங்க, துவக்கப்பள்ளிங்க. அப்புறம் அங்கேயும் பழனிசாமி கவுண்டரெல்லாம் வந்து இங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் வையகவுண்டம்புதூர் போட்டாங்க. வையகவுண்டம்புதூர்லேயுமே அங்கேயும் வேலை செய்யறதுக்கு விடலைங்க. அப்புறம் ஒச்சாம்பாளையத்துக்கு போட்டாங்க. ஒச்சாம்பாளையத்துலேயுமே 12 வருஷம் அங்கே தான் அது எங்கள் ஜாதிக்காரர் இருக்கிறதுனால அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் சரசம்மாள் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அப்புறம் தான் மறுபடியும் இங்கே வந்தால் மறுபடியும் 2006இல் அவன் வந்தவங்க மறுபடியும் வந்து இங்கே மறுபடியும் முடிக்கட்டும், மறுபடியும் இங்கேயே வந்துட்டியா அப்படின்னு சொல்லி பேசிங்க. என்னை வேலை செய்கிறதுக்கே விடலைங்க. அப்புறம் 2018 இது இருக்குது தீண்டாமைக்கு முன்னாடி எல்லாம் சேர்ந்து எனக்கு முன்னாடி நின்று நடத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் திருமலை கவுண்டம்பாளையத்தை அமைந்திருக்கிற அரசு உயர்நிலைப் பள்ளியில் சமையலராக பணிபுரிந்து வந்த திருமதி பாப்பாள் அவர்கள் மீது சாதிய எண்ணத்தோடு பட்டியல் சமூகத்தை சார்ந்திருக்கிற பாப்பாள் அவர்கள் எங்கள் கிராமத்தினுடைய பள்ளியிலே சமைக்கக்கூடாது என அந்த ஊரை சார்ந்திருக்கிற சாதி இந்துக்கள் அவரை பணி செய்ய விடாமல் தடுத்து பெரும் ரகளையில் ஈடுபட்டு வந்தனர். தகவல் அறிந்து அதற்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய அமைப்புகள் நடத்தியதின் விளைவாக 2018ஆம் ஆண்டு SC/ST பிரிவின் கீழ் வழக்கு தொடுக்கப்பட்டு திருப்பூர் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் SC/ST சிறப்பு கூடுதல் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தப்பட்டு இன்றைக்கு தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. 36 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் 4 பேர் இறந்து விட்டனர். மீதி இருக்கிற 31 பேரில் 25 பேரை விடுவித்துவிட்டு இன்றைக்கு 6 பேர் குற்றவாளிகள் என நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனை என்பது போதுமானதாக இல்லை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் திருப்பூர் மாவட்டத்தினுடைய சிறப்பு SC/ST நீதிமன்றத்தில் இதுவரை வந்திருக்கக்கூடிய SC/ST வழக்குகளில் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கு அவிநாசி பாப்பாளுடைய வழக்கு என்கிற வகையில் நாங்கள் இந்த தீர்ப்பை வரவேற்றாலும் கூட சாதி ஆதிக்க எண்ணத்தோடு அரசு பணியாளராக இருக்கிற பாப்பாள் அவர்களை சாதி ஆதிக்க எண்ணத்தோடு அவரை பணி செய்யாமல் தடுக்கிற இதுபோல சாதிய எண்ணம் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு இந்த தீர்ப்பு என்பது ஒரு பாடமாக அமையும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். தண்டனைகள் அதிகமாகிற பொழுதுதான் குற்றங்கள் குறையும் என்பது பொதுவாக சொல்லப்படுகிற வழக்கு மொழி. ஆனால் இந்த வழக்கில் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தண்டனை அளவு என்பது போதுமானதாக இல்லை என்பதை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பில் திருப்பூர் மாவட்ட குழுவின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.